Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி குக்கரில் நல்லா தலை தலைன்னு sakkarai Pongal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பொதுவாக நம்ம வீட்டில் sakkarai Pongal செஞ்சோம் அப்படின்னா சூடு ஆறுனதுமே sakkarai Pongal தலை தலைன்னு இல்லாமல் கெட்டியாகிடும். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் சூடு ஆறுனாலும் தலை தலைன்னு இருக்கிற போல் எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட்டை அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். sakkarai Pongal சூடு ஆறினாலும் சூடாக இருக்கும்போது எந்த அளவுக்கு தலை தலைன்னு இருந்துச்சோ அதே போல் தலை தலைன்னு இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் my style குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபியையும் லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். sakkarai Pongal செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை ஊற வச்சுக்கலாங்க. ஒரு பவுலில் ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துட்டு இப்போது இந்த அரிசியை வந்துட்டு ஒரு 2லேருந்து 3 டைம் நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிக்கோங்க. க்ளீனாக வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த அரிசி ஊறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போது இந்த அரிசியை வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். பச்சரிசியை நம்ம எந்த அளவுக்கு ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு sakkarai Pongal நல்லா தலை தலைன்னு இருக்கும். அதே போல் ரைஸ் வந்து நல்லா குக் ஆகி வரும். அரிசி ஊறட்டும். அடுத்தது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுட்டு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் மெல்ட் ஆகி சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு 10லேருந்து 12 முந்திரி பருப்பு சேர்த்துட்டு முந்திரி பருப்புடைய கலர் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே நம்ம சேனலில் குக்கரை யூஸ் பண்ணாமல் ஓப்பன் பாட்டில் sakkarai Pongal எப்படி செய்யணுன்ற ரெசிபி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபியோட லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், முந்திரி பருப்புடைய கலர் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகியிருக்கு. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா முந்திரி பருப்பை நெய்லேருந்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதே நெய்லேயும் ஒரு 10லேருந்து 12 காஞ்ச திராட்சை சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு காஞ்ச திராட்சை உப்பி வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு காஞ்ச திராட்சை வறுத்து விட்டோம் அப்படின்னா தான் திராட்சை வந்து கரிஞ்சு போயிடாமல் கரெக்டான பதத்துக்கு வரப்பட்டு வரும். இப்போ பாருங்கள், காஞ்ச திராட்சை நல்லா உப்பி வந்திருக்குல்ல. இந்த மாதிரி உப்பி வந்ததுக்கப்புறமா இப்போ இந்த காஞ்ச திராட்சையை எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த நெய்யில் பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த கிளாஸில் அரிசியை மெஷர் பண்ணமோ அதே கிளாஸால் ஹாஃப் கிளாஸ் அளவுக்கு பாசிப்பருப்பை குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பாசிப்பருப்புடைய கலர் நல்லா பொன்னிறமாக சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். பாசிப்பருப்பை ரொம்ப கரிஞ்சு போகிற அளவுக்கு வறுத்து விட்டுறக்கூடாது. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வறுத்து விட்டால் போதும். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா வரப்பட்டிருக்கு. அதோடைய கலர் வந்துட்டு லைட்டாக பொன்னிறமாக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வரப்பட்டாலே போதும். இப்போ இதில் வந்துட்டு 5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசி எந்த கிளாஸில் மெஷர் பண்ணமோ அதே கிளாஸால் 5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நான் வந்துட்டு 5 கிளாஸுமே வந்து தண்ணி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்துட்டு 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி, 1 கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். நெக்ஸ்ட் இதில் ஒரு 2 கல் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து செய்யும்போது சக்கரை பொங்கலில் ஸ்வீட் டேஸ்ட்டே எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் உப்பு சேர்த்துருக்கோம். அதிகமாக சேர்த்துடக்கூடாது, சும்மா 2 கல் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்து வாசனைக்காக ஒரு 3 ஏலக்காவை நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த தண்ணியை வந்துட்டு நல்லா வந்து சூடாகி கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் அப்படி விட்டுடலாம். தண்ணி சூடாகி கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்ச அரிசி இருக்குல்ல, அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ குக்கரை மூடி போட்டு மூடிட்டு விசில் போட்டுருங்க. இப்போ இந்த அரிசி பருப்பை வேக வைக்கிறதுக்கு 3 விசில் விட்டு நம்ம வேக வச்சோம் அப்படின்னாலவே நல்லா குழஞ்சி வெந்து வந்துடும். ஸ்டவ்வை வந்து கரெக்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 3 விசில் விடுங்க, கரெக்டாக இருக்கும். குக்கர்லேருந்து 3 விசில் வந்ததுக்கப்புறமா குக்கரில் இருக்க ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அப்படியே வச்சுடுங்க. அடுத்து ஸ்டவ் மேலே பேன் வச்சுட்டு அதில் 1.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை கரைக்கிறதுக்காக இதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை கரைச்சிக்கலாம். நம்ம அரிசியை மெஷர் பண்ணிட்டோம்ல, அதே கப்பால் தான் பாசிப்பருப்பு, வெல்லம், தண்ணி எல்லாத்தையுமே மெஷர் பண்ணிக்கணும். வெல்லம் நல்லா கரைஞ்சி நல்லா தண்ணியானதுக்கப்புறமா இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெள்ளை தண்ணியை அப்படியே ஒரு பக்கம் எடுத்து வச்சுடுங்க. அடுத்து குக்கர்லேருந்து ப்ரெஷர் எல்லாமே வெளியே வந்ததுக்கப்புறமா குக்கரை வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். அரிசியும் பருப்பும் நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதுல்ல. இப்போது இந்த அரிசி பருப்பை வந்துட்டு கரண்டியால் இந்த மாதிரி நல்லா வந்து மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏற்கனவே அரிசியும் பருப்பும் நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கும். கரண்டியால் இந்த மாதிரி லைட்டாக நம்ம மசிச்சு விட்டோம் அப்படின்னா நல்லா மசிஞ்சிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து மசிச்சு விட்டதுக்கு அப்புறமா இப்போ இதில் வந்துட்டு நம்ம ஏற்கனவே வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த வெள்ளை தண்ணியை இந்த அரிசி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். எல்லா வெள்ளை தண்ணியுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த வெல்லம் அரிசி பருப்பு ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெள்ளை தண்ணியை அரிசி பருப்பு கூட சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை வந்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. அரிசி பருப்பு கூட வெள்ளை தண்ணியை சேர்த்துட்டு கலந்து விடும்போது தண்ணியாக இருக்கிற போல் இருக்கும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே லைட்டாக கெட்டியாகி வரும். ரொம்ப கெட்டியாகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விடக்கூடாது. அதுக்கப்புறம் சூடானதுக்கு அப்புறமா sakkarai pongal கெட்டியாக ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ கொஞ்சம் லைட்டாக வந்து கெட்டியாகிருக்கு. இந்த அளவுக்கு கட்டியானாலே போதும். இப்போது இதில் வந்துட்டு நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம எடுத்துக்கிற வெல்லத்தோடைய கலரை பொறுத்து தான் சக்கரை பொங்கலோடைய கலர் வந்து நல்லா டார்க்காக இருக்கும். ஸோ அதனால் வெல்லம் வந்துட்டு கொஞ்சம் நல்லா கலராக இருக்கிற போல் வாங்கிக்கோங்க. சக்கரை பொங்கலில் நெய் அதிகமாக சேர்த்து சாப்பிட்றது எனக்கு பிடிக்கும். அதனால நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த போல் நீங்கள் நெய்யோட அளவு வந்து குறைச்சி சேர்த்துக்கலாம், அப்படின்னா அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். சக்கரை பொங்கலில் நெய்லாம் சேர்த்து கலந்து விட்டதுக்கு அப்புறமா பாருங்கள், சக்கரை பொங்கலோடைய கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கும். இந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா தான் சூடு ஆறுனதுக்கு அப்புறமா சக்கரை பொங்கல் கெட்டியாகாமல் தலை தலனே இருக்கும். ஃபைனலாக சக்கரை பொங்கலில் நெய்யில் வறுத்து வச்ச ட்ரை நட்ஸ் ரெண்டுத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க.
அவ்வளோதான், நல்லா கம கமன்னு நெய் வாசனையோட தலை தலைன்னு டேஸ்டியான சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க போலவே இந்த மெஷர்மெண்ட்டை யூஸ் பண்ணி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா தலை தலைன்னு சக்கரை பொங்கல் நீங்களும் செய்யலாம். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற கமெண்ட் அண்ட் லைக் என்னை ரொம்பவே மோட்டிவேட் பண்ணும். அதே போல் இந்த ரெசிபியை பார்க்குற மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்ட இந்த sakkarai Pongal recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இந்த ரெசிபி இந்த டைமில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஒரு டேஸ்டியான அண்ட் எம்மியான ரெசிபியோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.